தேர்தல் பிரச்சாரத்திற்காக சேலத்திற்கு சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முதலாவதாக அக்ரஹார பகுதியில் தற்போது நடைபயிற்சி மேற்கொண்டு வருகிறார். அது குறித்த நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம். வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தல் நடைபெறுகிறது. அதற்காக தீவிர வாக்கு சேகரிப்பில் அரசியல் கட்சிகள் ஈடுபட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் இன்று சேலத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்நிலையில் தற்போது முதலாவதாக அக்ரஹார பகுதியில் நடைபயிற்சி மேற்கொண்டு வருகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அப்போது வாக்காளர்களை சந்தித்து அவர் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருகிறார். இன்று மாலை தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்திலும் பேசுகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தற்போது முதலாவதாக அக்ரஹார பகுதியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடைபயிற்சி மேற்கொண்டு பொதுமக்களை நேரில் சந்தித்து பேசி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். திமுக வேட்பாளர் செல்வ கணபதியை ஆதரித்து அவர் வாக்கு சேகரித்து வருகிறார். இன்று மாலை தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டமானது நடைபெறுகிறது. சேலம் அக்ரஹாரம் மார்க்கெட் பகுதியில் நடைபயணமாக சென்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்து வருகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். சேலம் திமுக வேட்பாளரான செல்வ கணபதியை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாக்கு சேகரித்து வருகிறார். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் குமரேசன் இணைக்கிறார். குமரேசன், தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடைபயிற்சியாக மேற்கொண்டு பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்து வருகிறார். உடன் யாரெல்லாம் இருக்காங்க, பொதுமக்கள் தரப்புல என்ன சொல்லப்படுது, முழுமையான விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான அந்த தேர்தல் பிரச்சாரம் என்பதுதான் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேற்று மாலை தருமபுரியில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று அவர் உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு சேலத்தில் வந்து தங்கினார். சேலம் லேடிசன் ஹோட்டலில் தங்கிய அவர் இன்று காலை அவர் நடைபயிற்சி, அதாவது எந்த பகுதிகளுக்கு சென்றாலும் அவர் நடைபயிற்சி மேற்கொண்டு மக்களை சந்தித்து நலத்திட்டங்கள் குறித்தும் அதே போல இந்த அரசின் திட்டங்கள் எவ்வாறு சேர்ந்திருக்கிறது என்பது குறித்தும் அவர் கேட்டறிவது வழக்கம். அதன் அடிப்படையில் தான் கடந்த முறை அவர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட போது கூட தஞ்சாவூர் பகுதியில் அவர் நடைபயணமாக சென்று மக்களை சந்தித்து அவர் அந்த மக்களிடம் என்ன குறைகள் இருக்கிறது என்பதை குறித்து அவர் கேட்டறிந்தார். அதன் அடிப்படையில் தான் இன்று காலை 7 மணியில் அவர் தற்போது இந்த சேலம் மாநகர பகுதியில் உள்ள ஒரு முக்கிய பகுதியாக திகழக்கூடிய, வியாபார பகுதியாக திகழக்கூடிய முதல் அக்ரஹாரம் பகுதியில் தான் தற்போது அவர் மக்களிடம் ஓட்டு வேட்டையை ஆடி வருகிறார். குறிப்பாக சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளராக இருக்கக்கூடிய TM Selvaganapathi அவர்களுடன் தற்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மக்களை சந்தித்து அவர் வாக்கு சேகரித்து வருகிறார். அதாவது சேலம் இந்த முதலகரகாரம் கடைவீதி பகுதியில் ஏராளமான வியாபாரிகள், சிறு வியாபாரிகள், காய்கறி வியாபாரிகள், பூ வியாபாரிகள் என அவர்கள் சாலையின் இருபுறமும் வைத்திருக்கிறார்கள். அந்த மக்களை சந்தித்து அதே போல அந்த அதாவது மக்கள் வாங்க வரக்கூடிய அந்த மக்கள் பொதுமக்களையும் நேரடியாக சந்தித்து அவர் தற்போது வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். மக்கள் ஆர்வமோடு அவரை பார்த்து உற்சாகமாக வரவேற்கக்கூடிய ஒரு காட்சியை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பெண்கள் இங்கு வந்திருக்கக்கூடிய, அதாவது பொருட்களை வாங்க வந்திருக்கக்கூடிய அந்த பெண்கள் மிக மிக ஆர்வமோடு அவரோடு அருகாமையில் வந்து அவரிடம் செல்ஃபி எடுத்துக்கொள்ளும் அந்த காட்சி தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் தற்போது முதலகரகார பகுதியில் அதாவது சேலம் தொகுதி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் TM Selvaganapathi அவருடன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். அவருடன் சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் அவர்கள் அவரோடு வந்து கொண்டிருக்கிறார். அதே போல திமுக நிர்வாகிகள், நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். பார்த்திபன் ஆகியோரும் தற்போது வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் செல்லும் பகுதியில் ஏராளமான மக்கள், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், அதோ மட்டுமல்லாமல் பொதுமக்கள் என ஏராளமானோர் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் மிகுந்த ஆர்வத்தோடு முதலமைச்சர் அவர்களை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பெண்களும் அவரிடம் வந்து ஆர்வத்தோடு செல்ஃபி எடுத்துக் கொள்ளும் அந்த காட்சி தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சந்திக்கக்கூடிய அந்த பெண்களிடம் உங்களுக்கு உரிமை தொகை வந்து விட்டதா, நலத்திட்டங்கள் எவ்வாறு வந்து கொண்டிருக்கின்றன, உங்களை வந்து சேருகிறதா, உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகிறதா என்ற வகையில் தான் அவர் அந்த முதல்வரின் முகவரி திட்டத்தின் கீழ் உங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா என்ற வகையில் தான் அவர் மக்களை சந்தித்து தற்போது கேட்டு வருகிறார். அந்த மக்களும் மிகுந்த ஆர்வத்தோடு அவர்கள் மகிழ்ச்சியோடு அவரோடு செல்ஃபி எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அந்த காட்சியை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் தற்போது நடைபயணமாக வந்து முதலமைச்சர் அவர்கள் திமுகவுக்கு வாக்கு சேகரிக்கும் அந்த காட்சியை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று மாலை சேலம் வாழப்பாடி அருகே உள்ள பெத்தநாயக்கன் பாளையத்தில் தான் சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதியின் மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. அந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று சிறப்புரையாற்றுவதற்காகத்தான் நேற்று இரவே சேலம் வந்து தங்கினார். இன்று காலை அவர் தற்போது இந்த நடைபயணமாக மக்களை சந்தித்து அவருடைய கோரிக்கைகள் மற்றும் அரசின் திட்டங்கள் முழுமையாக வந்து சேர்கிறதா என்ற வகையில் தான் அவர் தற்போது மக்களை சந்தித்து திமுகவிற்கு வாக்கு சேகரிக்கக்கூடிய அந்த காட்சி தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முதலகரகாரம் அதே போல கடைவீதி ஆகிய இந்த இரண்டு இடமும் சேலம் மாநகரின் ஒரு முக்கிய வியாபார ஸ்தலமாக விளங்கக்கூடிய இடம். இந்த பகுதியில் அதாவது சாலையின் இருபுறமும் ஏராளமான சிறு வியாபாரிகள், காய்கறி கடைகள் மற்றும் பழக்கடைகள் ஆகியவற்றை வைத்து வியாபாரம் செய்து வருகின்றனர். இங்கு அதிகாலை 5 மணி முதலே மக்கள் ஏராளமானோர் திரண்டு வந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்வது வழக்கம். அந்த வகையில் தான் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள இந்த பகுதியில் தற்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடைபயணமாக வந்து அவர்கள் மக்களை சந்தித்து வரக்கூடிய அந்த காட்சி நாம் தற்போது பார்த்து வருகிறோம். குறிப்பாக மக்கள் ஒவ்வொருவரும் அவரை ஆர்வமோடு, அதாவது மகிழ்ச்சியோடு வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சரே நம்ம பகுதிக்கு தேடி வந்து விட்டாரே என்ற வகையில் தான் அவர்கள் ஒவ்வொருவரும் ஆர்வமோடு அவரோடு நின்று செல்ஃபி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பெண்கள் மிக மகிழ்ச்சியோடு அவரிடம் வந்து இந்த திட்டத்தின் பயன்களை குறித்து அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு கடைக்கும் சென்று வியாபாரம் எவ்வாறு நடக்கிறது, உங்களுடைய வாழ்க்கை திறன் எவ்வாறு அமைந்துள்ளது, கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த 1000 ரூபாய் உரிமை தொகை உங்களுக்கு எவ்வாறு பயன்படுகிறது என்ற வகையில் அவர் மக்களை சந்தித்து கேட்டு வருகிறார். அந்த வகையில் தான் தற்போது இந்த நடைபயணமானது சேலம் முதலகரகாரம் மற்றும் கடைவீதி பகுதியில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும், உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்த சேலம் தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளர் CM செல்வ கணபதிக்கு ஆதரவு திரட்டும் வகையில் அவர் தற்போது வாக்கு சேகரித்து வருகிறார். அந்த காட்சியை தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் ஏராளமான மக்கள், அதாவது காலை வேளையிலேயே முதலமைச்சர் வந்துவிட்டார் என்று தெரிந்தவுடன் காலை வேளையிலேயே ஏராளமான மக்கள் திரண்டு சாலையின் இருபுறமும் அவருக்கு ஒரு உற்சாக வரவேற்பை கொடுக்கக்கூடிய அந்த காட்சியை தான் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் பொதுமக்கள் பொறுத்தவரை, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு உற்சாகமான வரவேற்பை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது பொதுமக்கள் ஒவ்வொருவரும் அவருடன் நின்று செல்ஃபி எடுக்க வேண்டும் என்ற அந்த ஆர்வமான காட்சி தான் நம்முடைய தற்போது கண்முன் தெரிகிறது. அந்த வகையில் மகிழ்ச்சியோடு உற்சாகமோடு மக்கள் அவரை வரவேற்று வருகிறார்கள். நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு பெண் நிறுத்தி முதலமைச்சரை சந்தித்து நிறுத்தி அவரோடு செல்ஃபி எடுத்துக் கொண்டிருக்கிறார். இவ்வாறுதான் இந்த நடைபயணமானது அமைந்திருக்கிறது. முதலமைச்சரோடு சேலம் மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜேந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர் பார்த்திபன் ஆகியோரும் இருக்கிறார்கள். நாடாளுமன்ற வேட்பாளர் CM செல்வ கணபதிக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும், அதே போல கூட்டணி கட்சியினருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற வகையில் தான் தற்போது அவர் அந்த வாக்குகளை சேகரித்து வருகிறார். சிறு பிள்ளைகள், குழந்தைகள், சிறுமிகள் என அனைவரும் ஒன்று திரண்டு அவரை உற்சாகமாக வரவேற்கக்கூடிய அந்த காட்சியை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முக்கிய பகுதியாக விளங்கக்கூடிய முதலகரகாரம் மற்றும் கடைவீதி பகுதியில் தான் அந்த நீண்ட சாலையில் நடந்து கொண்டே தற்போது வாக்கு சேகரித்து வருகிறார். அந்த வகையில் தான் தற்போது இந்த நடைபயணம் அமைந்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.